நம்ம மியூசிக் டைரக்டர் Anirudh க்கு 2025இல் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆக போகிற பெரிய படங்கள்னு பார்த்தா அது ரஜினிகாந்தோடைய Coolie, அதுவே தெலுங்கு சினிமாவில் விஜய் தேவரகொண்டாவுடைய கிங்டம். Coolie ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கிங்டம் ஜூலை 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. 2026இல் Anirudh க்கு ரிலீஸ் ஆக போகிற பெரிய படங்கள்னு பார்த்தா அது விஜயுடைய ஜனநாயகன், ரஜினிகாந்தோடைய Jailer2. அதுவே தெலுங்கு சினிமாவில் நானியுடைய தி பேரடைஸ். ஜனநாயகன் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. தி பேரடைஸ் மார்ச் 26ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ அடுத்த 9 மாதங்களில் Anirudh மியூசிக்கில் 4 பிக் ஹீரோக்களுடைய படங்கள் வரப்போகுது. Coolie யுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் வந்துருச்சு, கிங்டம் டீசர் வந்துருச்சு, ஜனநாயகன் கிளிம்ஸ் வந்துருச்சு, Jailer2 announcement video வந்துருச்சு, தி பேரடைஸ் கிளிம்ஸ் வந்துருச்சு. இது எல்லாத்துலேயும் Anirudh உடைய மியூசிக்கல் அண்ட் BGM work எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழ் சினிமாவில் Coolie, ஜனநாயகன், Jailer2லாம் பார்த்தா சிலாகிக்கிற அளவுக்கு மியூசிக் இல்லைங்கிறது தான் உண்மை. வைப் பண்ணுற அளவுக்கு இருந்தாலும் ஜனநாயகனில் இந்தியன் 2 BGM மாதிரியும், Jailer2வில் ஜெயிலர் பிஜிஎம்மையும் ரீமிக்ஸ் பண்ண மாதிரியும், Coolie யில் டிஆரை வச்சு ஒரு டீசென்ட் டு குட் லெவல் சாங்கையும் தான் Anirudh கொடுத்துருக்கிறாரு. BGM சுத்தமாக நல்லா இல்லைன்னு சொல்லலை, வைப் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஆனால் எங்கேயோ ஏற்கனவே கேட்ட BGM வைப்பை தாங்க கொடுக்குது. இதுதான் ரீசெண்ட் டைமில் தமிழ் படங்களில் Anirudh உடைய பர்ஃபார்மன்ஸ் இப்படி தாங்க இருக்குது. பட் தெலுங்கு சினிமாவில் தி பேரடைஸ் கிளிம்ஸ்லையும் கிங்டம் டீசர்லையும் டாப் நாச்சான பிஜிஎம்மை Anirudh கொடுத்துருக்கிறாருங்கிறது தான் உண்மை. தி பேரடைஸ் பிஜிஎம்மை எடுத்துக்கிட்டால் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகி பேங்கரான பீட்ஸோட சூப்பராக முடிஞ்சுது. குறிப்பாக அந்த ஹம்மிங் சவுண்டு பிரமாதமாக இருந்தது. அப்படியே கிங்டம் டீசரை எடுத்துக்கிட்டால் சொல்லவே வேண்டியது கிடையாது. அந்த டீசர் வந்ததுலேருந்து இப்போ வர அந்த BGM social மீடியாஸில் செம்மையாக வைரலாகிக்கிட்டு இருக்க. ஒரு எமோஷ்னலான ஹம்மிங் சவுண்டில் ஆரம்பிக்கிற டீசர் 40 செகண்ட்லேருந்து BGM மெருகேறி விஜய் தேவரகொண்டாவுடைய என்ட்ரி அப்போது டாப் நாச்சான பிஜிஎம்மை போட்டு டீசரை முடிச்சிருந்தார். ஸோ என்னோட ஒப்பீனியன், பேரடைஸ் அண்ட் கிங்டம் வீடியோவுக்கு Anirudh போட்டிருந்த பிஜிஎம்மில் பாதி கூட ஜனநாயகன் Coolie யில் இல்லைங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். அடுத்தடுத்து ஜனநாயகன் Coolie யில் வரப்போகிற வீடியோக்களில் Anirudh உடைய BGM பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.